ஹாய் ஹலோ, இன்றைக்கி கத்திரிக்காய் கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கங்க. கடாயில் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் விட்டுட்டு நம்ம கடுகு போட்டு பொரிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை கடுகு போட்டு அப்புறம் நம்ம பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்டுட்டு நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் பச்சை மிளகா போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கொதிக்கும் போதே நம்ம இப்போ ஆனியனும் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ அது நல்லா இந்த மாதிரி ஆகிட்ட உடனே நம்ம ஆனியன் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுட்டு அதையுமே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டதுக்கப்புறம் உப்பு போட்டுட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ப்ரௌன் கலராக வரட்டும். கொஞ்சம் ப்ரௌன் கலராக வந்த உடனே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி கொஞ்சம் மெசச்சி போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ தக்காளி போட்டு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளியும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வரட்டும். நல்லா இந்த பதத்துக்கு வந்த உடனே அதுக்கப்புறம் நம்ம வந்து கத்திரிக்காய் போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸ் கத்திரிக்காய் போட்டு அதையுமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்ட உடனே அதுக்கப்புறம் நம்ம மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அதை மஞ்சள் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் போட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா நமக்கு பார்க்கறதுக்கே கலர் சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம திருப்பி தேவையான உப்பு போட்டுப்போம். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் சீரகத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. திருப்பி ஜீரகத்தூள் போட்டுக்கிறோம். போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வெந்தய பொடி போட்டுக்குங்க. வெந்தய பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடட்டும். நல்லா மிக்ஸ் ஆகிட்டு தேவையான அளவு உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஜீரகத்தூள் லைட்டாக போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ ஜீரகத்தூள், மிளகாத்தூள், அப்புறம் சீரகத்தூள்லாம் கரெக்டாக போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆன உடனே நம்ம அதை இந்த மாதிரி ஏன் நம்ம ஃப்ரை பண்ணோம்னா அப்போ தான் நமக்கு மசியறதுக்கு சூப்பராக இருக்கும், கடையில் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அதை கொதிக்க விட்டுறணும். கொதிக்க விட்டு எடுத்த உடனே அதை அப்படியே எடுத்து நம்ம வந்து இப்போ கடைய போகிறோம்.
புளி தண்ணி விட்டுக்கோங்க. புளி தண்ணி விட்டுட்டு அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட உடனே எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டு எடுத்துகிட்டு நல்லா கடைஞ்சிக்கலாம். ஸோ கடைஞ்சிட்டா கத்திரிக்காய் கடையல் ரெடி. ஸோ இட்லிக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.